என் அன்பு தங்கமே, இன்று உன் அப்பன் நான் மனமகிழ்ச்சியில் வந்திருக்கின்றேன். நான் உனக்கு துரோகம் செய்த ஒரு துரோகத்தை அழித்துவிட்டு இப்பொழுது வந்திருக்கின்றேன். உன்னை அழிக்க நினைத்த இவர்களினுடைய நிலைமை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இவர்கள் இப்பொழுது எப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கிறார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த வராகர் இப்பொழுது உன் முன்னால் வந்திருக்கும் இந்த நேரம் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு உச்சகட்ட சந்தோஷத்தை நான் உனக்கு சொல்ல வந்திருக்கிறேன். இதை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். அப்படியானால் இனி உன் வாழ்க்கையில் நடப்பதை எல்லாமும் நீ சரியாக பெற்றுக்கொள்வாய். உனக்கு நான் என்ன சொல்ல வந்திருக்கிறேனோ அதை நீ சரியென்று ஏற்றுக்கொள்வாய். உன் முன்னால் நான் நிற்கும் பொழுது அத்தனையிலும் உன்னுடைய மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக நிறைவாக உணர்ந்திடுவாய். காலம் கடந்து நமக்கு என்ன நடந்தாலும் அது நம் வாழ்க்கையில் நமக்கு எந்த வகையிலும் பயன்படாது. ஆனால் உன்னுடைய முயற்சிக்கான பலன் மட்டும் காலதாமதமாக கிடைப்பதுதான் உனக்கு நல்லது. ஏனென்றால் அவசரத்தில் கிடைக்கின்ற விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் பேரழிவை தந்துவிடும். நீ அவசரப்பட்டு எடுத்த பல முடிவுகள் இன்று உன் வாழ்க்கையில் எப்படி இருக்கிறது என்பது உனக்கு நினைவில்லையா? எந்த அளவில் உனக்கு துன்பங்களை கொடுத்திருக்கிறது என்பது உனக்கு நினைவில் இல்லையா? இனிமேலாவது இதையெல்லாம் நீ கவனிக்க தொடங்கு. இந்த வராகமூர்த்தி உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு ஒரு கஷ்டம் என்று நீ சொல்லாமலேயே நான் தெரிந்து கொள்வேன். வாழ்க்கையில் சோதனைகள் வரும். அந்த சோதனைகளை நீ எதிர்கொள்ளத்தான் வேண்டுமே தவிர எல்லாவற்றையும் ஆரம்பத்திலேயே தீர்த்துவிடச் சொல்லி ஒருபொழுதும் நீ தெய்வத்திடம் கேட்கக்கூடாது. அப்படி பிரச்சனைகளே வரக்கூடாது, பிரச்சனைகளே இருக்கக்கூடாது என்று நீ தெய்வத்திடம் சொல்வாயானால் உன் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை, உன் திறமையின் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை என்றுதானே அர்த்தம். உன்னுடைய திறமையினால் உன்னால் எதையும் சாதிக்க முடியாது என்று நீயாகவே உன்னை குறைத்து மதிப்பிடுகிறாய் என்றுதானே அர்த்தம். எதுவென்றாலும் சட்டென்று ஒரு முடிவுக்கு வந்து விடாதே. உனக்கு இன்னமும் பல சூழ்நிலைகள் இருக்கின்றது. நீ விரும்பியதையெல்லாம் உனக்கு என்னவென்று உணர்த்திவிட இன்னமும் பல காலம் உன் வாழ்க்கையில் இருக்கின்றது. எல்லா உண்மைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக நீ தெரிந்து கொள்வாய். எல்லா மாற்றங்களையும் இந்த வாழ்க்கையில் அடுக்கடுக்காக நீ கற்றுக்கொள்வாய். உன்னை தேடி வரும் விஷயங்கள் உனக்கு எதை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை தொடர்கின்ற அதிசயங்கள் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை கட்டாயமாக நீ புரிந்து கொள்வாய்.
எந்த நிலையிலும் நான் இருக்கும் இந்த நேரம், இந்த வராக மூர்த்தி உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு அத்தனை சோதனைகளையும் நான் கொடுப்பேன். அதிலிருந்து உன்னை மீட்டெடுப்பேன். உனக்கு எல்லாவற்றையும் நான் முழுமையாகவும் பொறுமையாகவும் சொல்லித் தருவேன். இந்த வராக மூர்த்தி ஒருவர் வாழ்க்கையில் வந்திருக்கிறேன் என்றால் அது கோடியில் ஒருவருக்கு மட்டுமே நடக்கின்ற விஷயம். அந்த கோடியில் ஒருவராக நீ இருக்கிறாய் என்பதை நினைத்து முதலில் நீ சந்தோஷப்படு. இப்படிப்பட்ட ஒரு சந்தோஷம் உன் வாழ்க்கையில் கிடைத்திருக்கிறது என்பதை நினைத்து பெருமைப்படு. எந்த பிள்ளைக்கு தன் மீது நம்பிக்கை இருக்கின்றதோ, எந்த பிள்ளைக்கு தன் வாழ்க்கை தனக்கானது என்ற புரிதல் இருக்கின்றதோ, எந்த ஒரு குழந்தை தன் வாழ்க்கையை எக்காரணத்தை கொண்டும் விட்டு கொடுத்து விடக்கூடாது என்ற எண்ணத்தோடு இருக்கின்றதோ, அந்த பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே சரியான புரிதலை நிச்சயமாக கொடுக்கும் என்பதுதான் உண்மை. அந்த பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் தெளிவுபட கொடுக்கும் என்பதுதான் உண்மை. இதையெல்லாம் நீ நிச்சயமாக உணர்ந்திட வேண்டும். இதையெல்லாம் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் உன் அப்பன் என்பது உனக்கு தெளிவில் வந்துவிட்டது என்றால் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? இந்த அப்பன் மிகவும் கண்டிப்பானவன். தவறு செய்கின்ற பிள்ளைகளை ஒரு பொழுதும் மன்னிக்காதவன். ஆனால் நான் ஒரு வாய்ப்பு, இரண்டு வாய்ப்புகள் வரை என் பிள்ளைக்கு கொடுக்கலாம். இந்த இரண்டு வாய்ப்புகளையுமே இவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றால் நிச்சயமாக அதன் பிறகு இந்த வாழ்க்கை நடத்துவது எதுவுமே இவர்கள் வாழ்க்கையில் நன்மையை கொடுத்து விடாது. இந்த வாழ்க்கை அவர்களுக்கு தருவது எதுவுமே இவர்கள் வாழ்க்கையில் நம்பிக்கையை கொடுத்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் எப்பொழுதுமே எதையுமே எடுத்துச் சொல்ல முன்வந்து விட்டால் அதை செவி கொடுத்து நீ கேட்க வேண்டும். நீயாக அவசரப்பட்டு ஒரு காரியத்தை செய்துவிட்டு அதன் பிறகு தவறிழைத்து விட்டோமோ என்று சொல்லி புலம்புவதில் எந்த பலனும் கிடையாது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றுமே உன் அப்பனின் அன்பிற்கு நீ கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். என் அன்பு ஒருவருக்கு கிடைக்கின்ற காலம் இந்த நேரத்தை அவரவர் வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது நம்மை சுற்றி? சுற்றி இருப்பவர்களினுடைய எண்ணங்களும் செயல்களும் என்னவாக இருக்கின்றது? இவர்கள் நமக்கு எதை நடத்துகிறார்கள், எந்த விஷயத்தை மாற்றுகிறார்கள் என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
எத்தனையோ விஷயங்கள் உனக்கென்று இருக்கும் பொழுது இதையெல்லாம் கடந்து வந்து நீ ஒவ்வொன்றையும் தெளிவாக அனுபவிக்க வேண்டும். இதையெல்லாம் புரிந்து வந்து இந்த வாழ்க்கையில் அத்தனை நம்பிக்கைகளையும் நீ சரியாக பெற்றிட வேண்டும். வேண்டிய பொழுது வேண்டியபடி நீ விரும்பியதையெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன் கஷ்டங்களை எல்லாம் களைந்து விடு. இந்த வாழ்க்கையில் ஒருவருக்கு இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? இந்த ஒன்று மட்டும் அவர்களிடத்தில் இல்லை என்றால் அவர்கள் வாழ்க்கையில் எல்லாமுமே சரியாகிவிடும் என்று சொல்வதாக இருந்தால் அந்த விஷயம் என்ன தெரியுமா? அதற்கு பெயர்தான் கவலை. இந்த கவலை என்ற ஒன்று ஒருபோதும் உனக்கு இருக்க வேண்டாம். இந்த கவலை இருந்தால் வாழ்க்கையில் எதுவுமே உனக்கு தொல்லையாகத்தான் சென்று முடியும். இனிமேலும் எல்லா இடத்திலும் உன்னை தேடி நான் கொடுக்கும் இந்த சூழ்நிலைகளை நீ புரிந்து கொள். உனக்கே நான் எதற்காக வருகிறேன் என்ற ஒரு புரிதல் வந்துவிட்டது என்றால், உன்னுடைய உள் உணர்வு இந்த வராக மூர்த்தியின் வருகையை உனக்கு எடுத்துச் சொல்லி விட்டது என்றால் நிச்சயமாக அடுத்தது உனக்கு நல்லதாக நடக்கும் என்பதையும் நீ கண்டுகொள்வாய். இந்த வராகரினுடைய அருளும் அந்த வராகியினுடைய அருளும் ஒருவருக்கு கிடைக்கும் என்றால் அவர்கள் இந்த வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நிலையை அடையப் போகிறார்கள். அவர்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற தீமைகள் எல்லாம் வேரறுந்து போகப் போகிறது என்ற அர்த்தம். உனக்கு துரோகத்தை செய்தவர்கள் இன்று வாழ்க்கையில் மிகப்பெரிய துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு செய்த பாவத்திற்கு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றார்கள். செய்த வினை செய்வதற்கு முன்பாக யோசித்திருக்க வேண்டும். செய்து முடித்த பிறகு யோசித்து என்ன பலன்? நாம் செய்தது நமக்கே திரும்ப வரும் என்பதனை அவர்கள் மறந்து விட்டார்கள் போலும். இப்பொழுது எல்லாமும் அவர்களுக்கே திரும்பச் செல்லும் பொழுது இதை புரிந்து கொள்ள முடியாமல் அவர்கள் தவித்து நிற்கிறார்கள். என்னவென்றும் ஏதுவென்றும் எல்லாமும் அவர்களுக்கு சரியான பரிசாக கிடைத்து கொண்டிருக்கின்றது. எதை உன்னை வாழ்க்கையில் நடத்தி உன்னை அளவைக்க எண்ணினார்களோ அதே விஷயம் இன்று அவர்கள் வாழ்க்கையில் நடந்து அங்கே கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் உன் காலடியில் மண்டியிடும் நேரம் எப்படி தெரியுமா? இவர்கள் இத்தனை நாளும் உன்னை தொடர்ந்து வந்த பொழுதிலும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்திட்ட விஷயத்திலும் சரி, அந்த அளவிற்கு உன்னை காயப்படுத்தி இருக்கிறார்கள். அதுவும் உடனிருந்து கொண்டே உன்னை வேதனைப்படுத்தி இருக்கிறார்கள்.
இனிமேலும் நடக்கக்கூடிய விஷயங்களை நினைத்தாவது மகிழ்ச்சி அடைய வேண்டும். இனிமேலாவது கிடைக்கக்கூடிய விஷயங்களை நினைத்து பேரானந்தப்பட வேண்டும். எப்பொழுதும் உனக்கு நல்லது நடப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நான் இருப்பதையும் நீ இனிமேல் சரியாக தெரிந்து கொள்வாய். கலக்கம் வேண்டாம், உனக்கு தயக்கம் வேண்டாம். உன் நம்பிக்கை உன் வாழ்க்கையை உனக்கு சரிபடுத்தி கொடுக்கட்டும். எப்பொழுதும் உனக்கு வெற்றி என்பது மனநிறைவாக கிடைக்கட்டும். என்னை உணர்ந்து விட்டாய் என்றால் இன்று எனக்கு ஆம் அப்பா, நான் உன்னை உணர்கிறேன் என்று பதிவிடு. நான் மீண்டும் உன்னை தேடி வருவேன். என் அன்பு தங்கமே, இந்த வராகமூர்த்தியினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.